ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் இருந்துச்சு. ஆண்டவர் சொன்னா வெளிச்சம் உண்டாக்குறது அப்படி சொன்னா வார்த்தையில வெளிச்சம் இருந்துச்சு. இப்போ உங்க சரீரத்துல சுகம் இல்லாம இருக்கலாம், உங்களுடைய கையில உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பேலன்ஸ்ல கம்மியா இருக்கலாம், குறைவா இருக்கலாம், நீங்க கடன்காரனா இருக்கலாம், நீங்க பலவீனமா இருக்கலாம், நீங்க சோர்ந்து போய் கூட இருக்கக்கூடிய ஆளா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நல்வாழ்வு கர்த்தருடைய வார்த்தையில இருக்கிறது. இந்த வார்த்தையை எடுத்து நீங்கள் பேசும்போது எப்படி வெளிச்சம் இந்த பூமியில இல்லை, ஆனா வெளிச்சம் ஆவிக்குரிய மண்டலத்திலே வார்த்தையில இருந்தது. இப்போ உங்களுக்கும் எனக்கும் தேவையானது இப்போ நம்ம காண்கின்ற இந்த உலகத்துல இல்லாம போல் தோன்றலாம், ஆனா கர்த்தருடைய வார்த்தையில இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையில செல்வாக்கு இருக்குது, கர்த்தருடைய வார்த்தையில ஐஸ்வர்யம் இருக்குது, கர்த்தருடைய வார்த்தையில சுகம் இருக்குது, கர்த்தருடைய வார்த்தையில வெற்றி இருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையில பெருக்கம் இருக்குது. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதி ஆவான். நீ போகிலும் வருகிலும் ஆசீர்வதிக்கப்படும்.